வணக்கம். என் கதையை தொடர்ந்து கேட்க வேண்டுமென்றால் லைக் பண்ணுங்கள். என் கதையில் இருக்கின்ற கருத்துக்களை கமாண்டில் சொல்லிவிட்டு செல்லுங்கள். ஒரு பெண்ணின் வாழ்க்கை போராட்டம். திருமண பெண்களுக்கு கனவு ஒன்று. சில சமயம் சில பெண்களுக்கு அது நிறைவேறுவதில்லை. என் வாழ்க்கையும் அப்படித்தான். என் பெயர் சித்ரா. நான் நட்பண்பு கொண்ட இளம் பெண். என் குடும்பம் ஏழ்மையான குடும்பம். ஆனால் அனைவரும் மனசு சுத்தமாக கொண்டவர்கள். முன்தான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய விழா ஒன்று நடந்தது. என் திருமணம். கனவு போல் இருந்தது அந்த நாள். புதிய வாழ்க்கை, புதிய உறவினர்கள். மணமாகாத என் கணவனை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அந்த சுகமான நினைவின் நிமிடங்கள். என் கணவரின் பெயர் உதயா. படித்திருக்கின்றார், பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கின்றார் என்று சொன்னார்கள். எனக்கு எங்கள் சித்தப்பா திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்டார்கள். என் கணவர் வீட்டிலிருந்து சம்பந்தம் பேச வந்தார்கள். எங்கள் சித்திக்கு மட்டும் இந்த சம்பந்தம் மிகவும் பிடித்துவிட்டது. என்னிடம் கேட்டதற்கு நானும் சரி என்று சம்மதித்தேன். உதயா அம்மாவிற்கு என்னை மிகவும் பிடித்துவிட்டது. நானும் என் கணவரை பார்க்க வேண்டும் என்று தலை நிமிர்ந்தேன். ஆனால் உதயா மட்டும் என்னை தலை நிமிர்ந்து பார்க்கவில்லை. வெட்கம் என்று நான் நினைத்து விட்டேன். திருமண ஏற்பாடுகள் நன்றாகவே சென்றது. நானும் திருமண மணப்பெண்ணாக அலங்காரம் செய்து உதயா பக்கம் அமர்ந்தேன். உதயா என்னை பார்த்து சிறிதளவு புன்னகை, அவ்வளவுதான். அது எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. திருமணமும் நன்றாகவே முடிந்தது. அன்று இரவு எனக்கு முதல் இரவு ஏற்பாடு செய்தார்கள். நானும் உதயாவுக்காக காத்து கொண்டிருந்தேன். அவர் என் பக்கம் வந்து உட்கார்ந்து கொண்டார். என் கைகளை பிடித்து உன்னை மிகவும் பிடித்திருக்கின்றது என்று சொன்னார்கள். எனக்கும் சந்தோஷம் எல்லையை கடந்தது. பின்பு முத்தங்கள் கட்டி அணைத்து கொண்டார். அவர் முத்தம் கொடுத்தது என்னை ஏதோ செய்தது. அது எனக்கு புதுவித அனுபவமாக வந்தது. அவர் சூடான மூச்சு காற்று, வெப்ப சூடு, என் சூட்டை தான் அடைந்தேன். இந்த இன்ப சூடு என்னை சொர்க்கத்தில் கொண்டு சென்றது. என் உடல் நடுக்கம். என்னை நானாகவே கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் என் மேனி மீது கொடிகளைப் போல் படர நினைத்தது. அவர் கைகள் பட ஆரம்பித்தது. அவருக்கு வேண்டிய அனைத்து சுகங்களும் நானாகவே செய்தேன். பின்பு அவர் உச்சகட்டத்தை அடைந்தார். என் அவர் முகத்தில் கைகளை ஏந்தி முத்தங்களை கொடுத்தார். கட்டிப்பிடித்து அணைத்து கொண்டார்கள்.
அவருக்கு பிடித்த இடமா கனிகளை சுவைத்தார். ஒரு குழந்தையைப் போல் நடந்து கொண்டார்கள். நான் அதை ரசித்தேன். இதை பார்க்கும் போதே எனக்கு உடல் உச்ச கட்டத்தை சென்றது. அவரிடம் இருக்கும் மன்மத அன்பை என்னிடம் காட்டினார். என்னுடன் இருக்கும் மன்மத வேட்டை பார்த்து அவர் ரசித்துக் கொண்டிருந்தார். ஆசையாக விளையாடினார். அது எனக்கு இன்பங்களை கொடுத்தது. என் மணவர் சத்தம் அவருக்கு மிகவும் பிடித்து விட்டது. மன்மத அன்பை என் மேல் இறக்கி மன்மத வேட்டோடு விளையாடினார். அது இன்பங்களை கொண்டு சென்றது. அவர் வேகத்தை அதிகப்படுத்தினார். அது என் இன்பங்களை கொண்டு சென்றது. வேகத்தை அதிகப்படுத்தி இன்ச்சி விழிவிட்டார். அனைத்தும் நன்றாகவே முடிந்தது. உடல் சோர்வடைந்தது. எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அன்று உதயாவுடன் ஏற்பட்ட சந்தோஷம் மகிழ்ச்சியை அடைந்தேன். ஆனால் அந்த சந்தோஷம் நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. திருமணமான மறுநாள் காலையில் எனக்கு சோகமான செய்தி ஒன்று வந்தது. என் கணவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர். அந்த நிமிடம் என் இதயம் பிளந்து போனது. ஏன் இப்படி செய்தார்கள் என் சித்தி? என்னை உயிரை விட்டுவிட விரும்பினால் கூட விட்டிருப்பேன். ஏன் என்னை ஒரு நோயாளியின் பொருத்தமாக மணம் காட்டினார்கள்? என் கண்ணீர் தடுக்க முடியாமல் நான் அழுதேன். பின்பு என் விதி என்று நான் நினைத்து கொண்டேன். நானும் என்னை தைரியப்படுத்திக் கொண்டேன். போக போக மாமியார் குணமும் மாற ஆரம்பித்தது. மாமியார் எனக்கு பழி வாங்குவது மாதிரி நடந்து கொண்டார்கள். உன் வீட்டில் உனக்கு சுதந்திரம் இல்லை. உன் ஆசைகளையும் கனவுகளையும் இப்போதே அடக்கம் பண்ணிக்கொள் என்று தினமும் அடக்குமுறை வார்த்தைகள். ஆனால் கணவர் உதயா மட்டும் வேறு மாதிரி. அவர் முகத்தில் வலி இருந்தாலும் அன்பு மட்டும் ஓயவில்லை. நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. எனக்கு வாழ்நாள் குறைவுதான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கணும். உன் கண்களில் கண்ணீர் வரக்கூடாது என்று சொன்னார். அந்த நேரத்தில் நான் நினைத்து கொண்டேன். அன்பு நம்பிக்கை சக்தி வாய்ந்தது. நாட்கள் செல்ல செல்ல உதயாவின் உடம்பு மோசமானது. இரவு உயிரை இழந்தார். அழுது புலம்பி விட்டேன். சில நாட்கள் மட்டும்தான் நான் வாழ முடிந்தது கணவன் மனைவியாக. அனைத்தும் முடிந்து விட்டது. கணவர் உயிரை இழந்தவுடன் மாமியார் என்னை குற்றவாளியாக சாட்டினார்கள். என் மகனை நீதான் கொன்று விட்டாய். உன் கருமம் தான் அவனை நோயாளியாக்கிவிட்டது என்று சொல்லி என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். நானும் வந்து விட்டேன். இரவு நேரங்களில் வீதியில் ஓரத்தில் தனியாக அமர்ந்து கொண்டிருந்தேன்.
எங்கு போவது? யாரிடம் சொல்வது? என் கண்களில் எல்லாம் கண்ணீர்தான் நிரம்பியிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு மனிதன் அருகில் வந்தான். அவன் போதைப் பொருள் அடிமை போல் தோன்றியது. ஆனால் அவன் சொன்ன வார்த்தை அச்சமடைந்தது. பெண்ணே, உலகம் கொடுமையானது. ஆனால் நீ கடவுளை நினைத்தால் கூட காப்பாற்ற முடியாது. உனக்கு பாதுகாப்பான இடம் காட்டுகின்றேன் என்று சொன்னான். எனக்கும் வேறு வழி இல்லை. அவனை நம்பி சென்றேன். அவர் என்னை பாழடைந்த கட்டடத்துக்குள் அழைத்து சென்றார். அங்கு சூழல் பயமூட்டியது. அவர் உண்மையில் போதைப்பொருள் வியாபாரி என்று மட்டும் தெரிந்தது. ஆனால் பெண்களை மதிக்கும் குணமுடையவர் என்று புரிந்து கொண்டேன். நான் புதிய வாழ்க்கையை தொடங்க நினைத்தேன். பழைய உறவினர் உதவிகளை கேட்டு சென்றேன். அவர்களும் செய்தார்கள். சமூகம் பயன்படுத்திய பல வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். மாற்றம் வாழ்வில் கொண்டு வந்தது. பெரும்பான்மையான பெண்கள் உதவி செய்தார்கள். குழந்தைகள் கல்வி, முதியோர் கல்வி என்று நான் கற்றுக் கொடுத்தேன். இறுதியில் புதிய வாய்ப்புகள் இப்போது தோன்றியது. எனக்கும் புதிய நண்பர்கள் உதவி செய்தார்கள். மகிழ்ச்சி வந்தது. முகத்தில் ஒத்துழைப்பு கிடைத்தது. நம்பிக்கை இப்பொழுது என் வாழ்க்கை கொண்டிருக்கின்றது. போன வாழ்க்கை ஒரு பகுதிதான். பெண்களை சுமை போல் நினைத்துவிட்டு விடக்கூடாது. நோயாளி உயிருடன் விளையாடி அவருக்கு தெரியாமல் திருமணம் செய்து விடுவது பெரிய குற்றம். கணவன் இறந்தவுடன் மனைவியை குற்றவாளி என்று சாட்டுவது சமூகத்தின் கொடுமை. ஒவ்வொரு பெண்ணுக்கும் பாதுகாப்பு, அன்பு, மரியாதை கொடுப்போம். சமூகத்தின் கடமை. இந்த கதையில் நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன். நாம் எத்தனை பேரின் வாழ்க்கை சித்ராவைப் போல் சிதைக்கின்றது? நன்றி, வணக்கம். கதையை தொடர்ந்து கேட்க வேண்டுமென்றால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். கதையில் கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லிவிட்டு செல்லுங்கள்.